ஏழைகள் வாழ நீ செய்த யாகம் என்னென்னவென்று எங்கே சொல்வே? அன்பாலே சேர்ந்த நெஞ்சங்கள் வாழ நீ செய்த தியாகம் எங்கே சொல்வே?
மாநகராட்சியை திறந்து வைத்த சில மாதங்களிலேயே நம்முடைய மாநகர செயலாளர் படத்தை திறந்து வைப்பதற்கு வருகின்ற துர்ப்பாக்கிய நிலை ஏற்படும் என்று கனவில் கூட நாம் எண்ணவில்லை. அவர் வாழ்ந்த அந்த நாட்களில் நம்முடைய முதன்மை செயலாளர் உள்ளிட்ட அத்தனை கழக உடன்பிறப்புகளுக்கும் உண்மையானவனாக, நேர்மையானவனாக, இன்னும் சொல்லப்போனால் இந்த புதுக்கோட்டை திராவிட முன்னேற்ற கழகத்தின் கோட்டையாக மாற்றி காட்டியவர் நம்முடைய செந்தில் அவர்கள். புதுக்கோட்டை மாநகர வளர்ச்சிக்கு தன்னையே அர்ப்பணித்து கொண்டு சென்னைக்கும் புதுக்கோட்டைக்கும் அலைந்த ஒரு உத்தம தொண்டனை இழந்துள்ளோம். நாமெல்லாம் அந்த குடும்பத்திற்கு என்ன ஆறுதல் சொன்னாலும் அந்த குடும்பத்துக்கு அந்த இழப்பு ஈடாகாது. அதைப்போல் இந்த மாநகரத்திற்கு எத்தனை செயலாளர்கள் வந்தாலும் செந்தில் இடத்தை நிரப்பவே முடியாது. அப்படிப்பட்ட எளிய தொண்டனை இழந்துள்ள அந்த குடும்பம் நிச்சயம் இந்த இயக்கம் கைவிடாது, கைவிட மாட்டோம் என்ற உறுதியோடு.
இன்றைக்கும் என்றைக்கும் நீ எங்கள் நெஞ்சத்தில், அன்புக்கும் பண்புக்கும் நீ அந்த சொர்க்கத்தில். மன்னவன் காவிய நாயகனே, என் உயிர் தேசத்து காவலனே, வாடிய பூமியில் கார்முகிலாய் மழை தூவிடும் உன் புகழ் வாழியவே.